ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MM Agency ஆறுமுகம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னைக்கு அடுத்து இருக்க வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஸ்கொயர் ஃபீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாலு ஸ்கொயர் ஃபீட்டில் ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்பட்ட ஒரு ஈஸ்ட் ஃபேஸோட வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே கொண்ட வீடு. இந்த வீட்டில் வந்து என்ன ஸ்பெசிஃபிக்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் கஸ்டமருக்கு வந்து நம்ம லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைலும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு. ஸ்டேர் கேஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் ஸ்டெப் டைப்பில் வரும். கஸ்டமரோட சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எல்லாமே போட்டதுக்கப்புறம் வந்து தான் இவங்க வீடை வந்து சூஸ் பண்ணாங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ப்ளஸ் வந்து பெயிண்டிங் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். பெயிண்டிங் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பால் சீலிங், ஹாலில் டிசைனிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட் டைப்பில் தான் மெயின் டோரும் வரும். உங்களுக்கு தேக்கு மரம் தான் உங்களுக்கு மெயின் டோரு. வாசக்கால் மெயின் டோர் எல்லாமே வந்து உங்களுக்கு தேக்கில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி பால் சீலிங் ஒர்க்கும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட சென்டர் டி சென்டர் வாலில் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் டிசைனும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். பூஜை ரூம் பக்கத்துலேயே வந்துடும். ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் சூஸ் பண்ணி நம்ம வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எம்எம் ஏஜென்சியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் சேலரி பர்சனாக இருந்தால் உங்களுக்கு எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்பணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ லோன் வருதோ அந்த லோனில் இருந்து பேலன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்பணமாக செலுத்த வேண்டியது இருக்கும். அதனால் முன்பணம் வந்து நீங்கள் ரெண்டு லட்சம் போட்டிருக்கீங்க, ரெண்டு லட்சத்தில் வீடு இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. இது அதுக்கு இதுதான் ரீசனு. அடுத்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம். ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துன்ற சைஸில் அமைஞ்சிருக்கும். இதோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டோர் தான் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு வாலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் ப்ளஸ் லேப்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துன்ற சைஸில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் வாலில் வந்து ஹாலில் ஹாலுக்கு அடுத்து வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ரூஃபில் வந்து உங்களுக்கு பால் சீலிங் இறக்கி வந்து உங்களுக்கு டிசைனிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷவர் ப்ளஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இன்க்ளூடிங் பண்ணி தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். வெஸ்டர்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான வெஸ்டர்ன் தான் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணி அதில் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன பட்ஜெட்டில் வீடு பார்க்குறீங்கன்ற டீட்டெயில்ஸை வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சைட் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடு இருக்கான்றதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி தான் உங்களுக்கு பண்ணி தரோம். கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து நாங்கள் ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் டைப் வரும். மேலே ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமும் வந்து பிளான் பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒம்பது ரெண்டு சைஸில் வந்து உங்களுக்கு செகண்ட் பெட்ரூம் வந்து அமைஞ்சிருக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் வாலில் வந்து டிசைனும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து உங்களுக்கு போர்டு இறக்கி ஃபால் சீலிங் ஒர்க்கும் வந்து உங்களுக்கு சென்டர் டிசைனில் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் லேப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது அட்டாச் பாத்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு ஒம்போதுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. டோரும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் டிசைனில் வந்து உங்களுக்கு டோரும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எம்எம் ஏஜென்சி சேனலை பார்க்குறது தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பர் வீடியோவில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங்.